இன்று மார்கழி பிரதோஷம். சிவனை வழிபடுவதால் கிடைக்கும் பலன்கள் என்னென்ன? மார்கழி மாதத்தில் வரும் பிரதோஷத்திற்கு விரதம் இருந்து சிவபெருமானை வழிபாடு செய்தால் அனைத்து தடைகளும் விலகி வெற்றி கிடைக்கும். மார்கழி மாதம் என்பது சைவ மற்றும் வைணவ மக்களுக்குரிய ஆன்மீக முக்கியத்துவம் கொண்ட ஒரு மாதமாகும். மார்கழி மாதம் முழுவதும் இறைவனின் சிந்தனையிலும் வழிபாடுகளிலும் ஈடுபடுவதால் நாம் செய்த பாவங்கள் நீங்க பெற்று நமக்கு வாழ்வில் பல மகிழ்ச்சியான நிகழ்வுகள் உண்டாகும். இந்த மாதத்தில் வரும் பிரதோஷ தினங்கள் மிகவும் சிறப்பானது. அதிலும் சிவன் கோவிலுக்கு சென்று சிவனை வழிபட்டால் பலவிதமான நன்மைகள் நம்மை வந்து சேரும் என்பது ஐதீகம். பாவங்கள் தொலையும். மார்கழி மாத தேய்பிறை பிரதோஷ விரதம். மார்கழி என்பது பூஜைகளுக்கு உரிய மாதம். பிரதோஷம் என்பது திரையோதசி திதியில் வருவது. மார்கழி மாதத்தின் பிரதோஷ நன்னாள் நாளை இருபத்தொன்றாம் தேதி. பிரதோஷ வேளையில் சிவ தரிசனம் செய்து வேண்டிக் கொண்டால் பாவங்கள் தொலையும், புண்ணியங்கள் பெருகும் என்கிறார்கள் ஆச்சாரியர்கள். மார்கழி மாதம் என்பது வழிபாட்டுக்கு உகந்த அற்புதமான மாதம். மார்கழி என்பது பூஜைகளுக்கு உரிய மாதம். இந்த மாதத்தில் நாம் செய்யும் வழிபாடுகள் எண்ணற்ற பலன்களை வழங்கும் என்பது ஐதீகம். இந்த மாதத்தில் நாம் செய்யும் பூஜைகளும் ஜபதபங்களும் மந்திரங்களும் மும்மடங்கு பலன்களை கொடுக்கும். சிவ வழிபாடுகளில் மிக மிக முக்கியமான வழிபாடு என்று பிரதோஷத்தை குறிப்பிடுவார்கள். பிரதோஷம் என்பது திரையோதசி திதியில் வருவது. திரையோதசி என்பது ஒவ்வொரு பெளர்ணமிக்கும் முந்தைய மூன்றாம் நாளும் அமாவாசைக்கு முந்தைய மூன்றாவது நாளும் வருகிறது. திரையோதசி திதி வருகிற மாலை நேரம் பிரதோஷம். பிரதோஷத்தில் சிவானந்த தாண்டவத்தையும் இணைத்து சிவ விஷ்ணு வழிபாடுகளுக்கு உகந்த இந்த மாதத்தில் பிரதோஷ காலத்தில் வழிபடுவது மிகுந்த பலன்களை தரும் என்ற நம்பிக்கையை அடிப்படையாக கொண்டது. தேவர்களின் பிரம்ம முகூர்த்த நேரம் என்பதால் இந்த மாதத்தில் செய்யப்படும் பூஜைகள் பல மடங்கு புண்ணியத்தை தரும், கடன் தொல்லை நீங்கி செல்வ வளத்தை பெருகும் என்பது ஐதீகம். மார்கழி மாதத்தின் சிறப்பு. தேவ மாதம். மார்கழி மாதம் தேவர்களின் பகல் நேரத்தின் முடிவில் வரும் இரவு பொழுதாகும். இதன் அதிகாலை பிரம்ம முகூர்த்தம் மனிதர்களுக்கு சிறந்த ஆன்மீக பயிற்சிகளுக்கு உகந்தது. சைவ வைணவ முக்கியத்துவம். இது சைவ வைணவ இரு பிரிவினருக்கும் புனிதமான மாதம். வைணவர்கள் திருப்பாவை பாடுவார்கள். சைவ அடியார்கள் திருவெம்பாவை திருவெம்பாவை பாசுரங்களை பாடி சிவனை வழிபடுவார்கள். பிரதோஷத்தின் வரலாறு சிறப்பு. ஆனந்த தாண்டவம். மார்கழி மாத பிரதோஷ வேளையில் சிவபெருமான் ஆனந்த தாண்டவம் ஆடுவதாக ஐதீகம். இந்த நேரத்தில் சிவபெருமானை வழிபடுவது சிறப்பு.
பலன்கள்: பிரதோஷ விரதமிருந்து வழிபட்டால் நோய் நீங்கும், கடன் தொல்லை குறையும், திருமணம் கைகூடும், பதினாறு வகையான செல்வங்கள் கிடைக்கும், சகல பாவங்கள் விலகும் என்று நம்பப்படுகிறது. விசாக நட்சத்திரம். மார்கழி மாதத்தில் வரும் விசாக நட்சத்திரத்துடன் பிரதோஷமும் இணைந்தால் அது மேலும் சிறப்பான நாளாக கருதப்படுகிறது. வழிபாட்டு முறை: இந்த நாளில் சிவபெருமானையும் பார்வதி தேவியையும் மனதார வேண்டி பிரதோஷ காலத்தில் விரதம் மேற்கொண்டு சிவாலயங்களில் சிறப்பு அபிஷேகம் செய்து வழிபடுவார்கள். சுருக்கமாக, மார்கழி மாத பிரதோஷம் என்பது ஆன்மீக ஆன்மீக ஆற்றலை அதிகரிக்கும், துன்பங்களை போக்கும், செல்வத்தை அளிக்கும் ஒரு புனிதமான நாள். இப்பொழுது நாம் திருவான்மியூர் மருந்தீஸ்வரர் திருக்கோவிலின் வரலாற்றை பார்ப்போம்.
திருவான்மியூர் மருந்தீஸ்வரர் கோயிலுக்குச் சென்று வழிபடுவதால் தீராத நோய்கள் நீங்கும், கர்ம வினைகள், சந்திர தோஷம், காம தோஷங்கள் அகலும், மன அமைதி கிடைக்கும் என்பது நம்பிக்கை. குறிப்பாக இங்குள்ள காமநாசினி தீர்த்தத்தில் நீராடி பால் அபிஷேகம் செய்து விபூதி பிரசாதம் சாப்பிட்டால் நோய்கள் குணமாகும். அகத்தியருக்கு மூலிகை ரகசியங்களை இறைவன் உபதேசித்த தலம் இதுவாகும். முக்கிய பலன்கள்: நோய் நிவாரணம். இங்குள்ள மருந்தீஸ்வரர் நோய்களை தீர்க்கும் மருத்துவராக கருதப்படுகிறார். விபூதி பிரசாதம் சாப்பிடுவதால் நாள்பட்ட நோய்கள், தோல் நோய்கள் குணமாகும். தோஷ நிவர்த்தி. காமநாசினி தீர்த்தத்தில் நீராடி பால் அபிஷேகம் செய்வதால் கர்ம வினைகள், சந்திரதோஷம், காமதோஷங்கள் நீங்கும். சித்தர் பூமி. அகத்தியருக்கு மூலிகை ரகசியங்களை உபதேசித்த தலம் என்பதால் மூலிகைகள் மற்றும் சித்த மருத்துவத்துடன் தொடர்புடைய பலன்கள் கிடைக்கும். மன அமைதி. வேதங்கள் வழிபட்ட தலம் என்பதால் இறைவனை வழிபடுவதால் மன அமைதி மற்றும் ஞானம் கிடைக்கும். வழிபாட்டு முறைகள்: பால் அபிஷேகம். மூலவருக்கு பால் அபிஷேகம் செய்து பிரசாதமாக தரும் பாலை அருந்துவது. காமநாசினி தீர்த்தம். இந்த குளத்தில் நீராடுவது. விபூதி. கருவறை தீபத்தில் நெய் சேர்த்து பிரசாதமாக தரும் விபூதியை தரிப்பது. திருவான்மியூர் மருந்தீஸ்வரர் கோயில் அதன் பழமையான வரலாறு மற்றும் தெய்வீக ஆற்றலால் உடல் மற்றும் மனநோய்களை நீக்கும் தலமாக விளங்குகிறது. நோய்களை தீர்க்கும் திருவான்மியூர் மருந்தீஸ்வரர் திருக்கோவில். திருவான்மியூர் மருந்தீஸ்வரர் திருக்கோவில் மூலவருக்கு பால் அபிஷேகம் செய்து வணங்கி விபூதி பிரசாதம் சாப்பிட்டால் எவ்வித நோயாக இருந்தாலும் நீங்கிவிடும் என்பது ஐதீகம். தேவார பாடல்கள் பாடப்பெற்ற இருநூற்று எழுபத்து நான்கு சிவன் கோவில்களில் இருநூற்று ஐம்பத்து எட்டாவது தேவார தலமாக இது விளங்குகிறது. ஐந்து நிலைகளுடன் அமைந்த இவ்வாலயத்தின் மூலவர் வீற்றிருக்கும் விமானத்திற்கு சதுர்வஸ்தம் என்று பெயர். ஒரு முறை அபய தீட்சிதர் என்ற பக்தர் இறைவனை தரிசிக்க வந்தார். அப்போது பெரும் மழையால் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு கோவிலுக்குள் செல்ல முடியவில்லை. அவர் சுவாமிக்கு பின்புறம் இருந்ததால் இறைவனின் முதுகு பகுதியே தான் தரிசிக்க முடிந்தது. இறைவா, உன் முகம் காட்டு என்று அவர் வேண்டியதன் பேரில் இறைவன் மேற்கு முகமாக திரும்பி தன் முக தரிசனத்தை வழங்கினார். இதனால் இத்தல இறைவன் மேற்கு நோக்கி அருள்கிறார்.
கோவில் பிரகாரத்தில் அகத்தியருக்கும் வால்மீகிக்கும் சிவபெருமான் காட்சி கொடுத்த வன்னி மரம் உள்ளது. தினமும் அதிகாலையில் கோ பூஜை செய்யப்பட்ட பிறகே இத்தல இறைவனான மருந்தீஸ்வரருக்கு அபிஷேகம் செய்யப்படும். அகத்தியர் இத்தலம் வந்து ஈசனை வழிபட்டார். அவருக்கு வன்னி மரத்தடியில் காட்சி தந்த ஈசன் உலகில் தோன்றியுள்ள நோய்கள் பற்றியும் அதற்கான மருந்துகளையும் மருந்துகளை தயார் செய்வதற்கான மூலிகைகளையும் பற்றி உபதேசித்தார். எனவேதான் இத்தல இறைவன் மருந்தீஸ்வரர் என்ற பெயர் பெற்றார். மூலவருக்கு பால் அபிஷேகம் செய்து வணங்கி விபூதி பிரசாதம் சாப்பிட்டால் எவ்வித நோயாக இருந்தாலும் நீங்கிவிடும் என்பது ஐதீகம். பாவங்களும் தீரும். வன்னி மரத்தை சுற்றி வந்து வணங்கினால் முக்தி கிடைக்கும். சென்னை அடுத்த திருவான்மியூரில் அமைந்துள்ளது மருந்தீஸ்வரர் திருக்கோவில். இத்தல மூலவரான மருந்தீஸ்வரர் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். இவருக்கு வான்மீகிநாதர், வேதபுரீஸ்வரர், அமுதீஸ்வரர், பால்வண்ணநாதர் போன்ற பெயர்களும் உண்டு. உற்சவர் திருநாமம் தியாகராஜர் என்பதாகும். கொள்ளைக்காரனாக இருந்த வால்மீகி மனம் திருந்திட எண்ணம் கொண்டு இத்தலம் வந்து சிவபெருமானை வழிபட்டார். அவருக்கு வன்னி மரத்தடியில் இறைவன் காட்சி கொடுத்தார். இதனால் இந்த ஊர் திருவான்மீகியூர் என்று பெயர் பெற்றது. அதுவே மருவி திருவான்மியூர் ஆனது. இவ்வாலயத்தில் திரிபுர சுந்தரி அம்மன், நடராஜர், அருணகிரியாரால் பாடப்பட்ட முத்துக்குமாரர், மூன்று சக்தி விநாயகர்கள், நூற்றி எட்டு சிவலிங்கங்கள், பஞ்சலிங்கங்கள் ஆகிய தனித்தனி சந்நிதிகள் உள்ளன. திருவான்மியூர் மருந்தீஸ்வரர் கோயிலுக்கு சென்று வழிபடுவதால் தீராத நோய்கள் நீங்கும், கர்ம வினைகள், சந்திரதோஷம், காமதோஷங்கள் அகலும், மன அமைதி கிடைக்கும் என்பது நம்பிக்கை. குறிப்பாக இங்குள்ள காமநாசினி தீர்த்தத்தில் நீராடி பால் அபிஷேகம் செய்து விபூதி பிரசாதம் சாப்பிட்டால் நோய்கள் குணமாகும். அகத்தியருக்கு மூலிகை ரகசியங்களை இறைவன் உபதேசித்த தலம் இதுவாகும். முக்கிய பலன்கள்: நோய் நிவாரணம். இங்குள்ள மருந்தீஸ்வரர் நோய்களை தீர்க்கும் மருத்துவராக கருதப்படுகிறார். விபூதி பிரசாதம் சாப்பிடுவதால் நாள்பட்ட நோய்கள், தோல் நோய்கள் குணமாகும். தோஷ நிவர்த்தி. காமநாசினி தீர்த்தத்தில் நீராடி பால் அபிஷேகம் செய்வதால் கர்ம வினைகள், சந்திரதோஷம், காமதோஷங்கள் நீங்கும். சித்தர் பூமி. அகத்தியருக்கு மூலிகை ரகசியங்களை உபதேசித்த தலம் என்பதால் மூலிகைகள் மற்றும் சித்த மருத்துவத்துடன் தொடர்புடைய பலன்கள் கிடைக்கும். மன அமைதி. வேதங்கள் வழிபட்ட தலம் என்பதால் இறைவனை வழிபடுவதால் மன அமைதி மற்றும் ஞானம் கிடைக்கும். வழிபாட்டு முறைகள்: பால் அபிஷேகம். மூலவருக்கு பால் அபிஷேகம் செய்து பிரசாதமாக தரும் பாலை அருந்துவது. காமநாசினி தீர்த்தம். இந்த குளத்தில் நீராடுவது. விபூதி. கருவறை தீபத்தில் நெய் சேர்த்து பிரசாதமாக தரும் விபூதியை தரிப்பது. திருவான்மியூர் மருந்தீஸ்வரர் கோயில் அதன் பழமையான வரலாறு மற்றும் தெய்வீக ஆற்றலால் உடல் மற்றும் மனநோய்களை நீக்கும் தலமாக விளங்குகிறது. திருவான்மியூர் மருந்தீஸ்வரர் திருக்கோயில் பங்குனி பிரம்மோற்சவத்தின் தெய்வீக வரலாறு. திருவான்மியூர் சென்னை மாநகரின் ஓரத்தில் அமைந்திருந்தாலும் ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேலான ஆன்மீக வரலாற்றை தன் மடியில் தாங்கிய ஒரு புனித தலம். இந்த தலத்தில் வீற்றிருக்கும் இறைவன் ஸ்ரீ மருந்தீஸ்வரர், அம்மன் திரிபுரசுந்தரி. நோய்களை நீக்கும் இறைவன், கர்ம வினைகளை கழிக்கும் ஈசன், முனிவர்களுக்கே காட்சி தந்த மகாதேவன். அவரின் மகிமையை உலகுக்கு எடுத்துரைக்கும் மிக முக்கியமான திருவிழாவே பங்குனி பிரம்மோற்சவம். பங்குனி பிரம்மோற்சவம் பதிமூன்று நாட்கள் ஆனந்தம். ஒவ்வொரு ஆண்டும் மார்ச், ஏப்ரல் மாதங்களில் பங்குனி மாதம் வரும்போது திருவான்மியூர் முழுவதும் திருவிழா கோலாகலத்தில் திளைக்கும். இந்த பங்குனி பிரம்மோற்சவம் பதிமூன்று நாட்கள் மிகச் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இந்த பதிமூன்று நாட்களும் இறைவன் மருந்தீஸ்வரர் விதவிதமான அலங்காரங்களில், விதவிதமான வாகனங்களில் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறார். ஒவ்வொரு நாளும் ஒரு தத்துவம், ஒரு புராணம், ஒரு ஆன்மீக பாடம். தேரோட்டம் திருவிழாவின் உச்சம். பங்குனி பிரம்மோற்சவத்தின் மிக முக்கியமான நிகழ்வு தேரோட்டம். அலங்கரிக்கப்பட்ட பிரம்மாண்ட தேரில் மருந்தீஸ்வரரும் திரிபுர சுந்தரி அம்மனும் திருவீதியுலா வரும்போது ஓம் நமசிவாய என்ற முழக்கம் வானத்தை பிளக்கும். தேரை இழுக்கும் ஒவ்வொரு பக்தரின் உள்ளத்திலும் ஒரே ஒரு பிரார்த்தனைதான்: எங்கள் நோய்கள் தீர வேண்டும், எங்கள் வாழ்வு ஒளியடைய வேண்டும். இந்த தேரோட்டம் பக்தியும் ஒற்றுமையும் ஆன்மீக சக்தியும் ஒன்றிணையும் ஒரு தெய்வீக தருணம். வால்மீகி முனிவருக்கு காட்சி தந்த ஈசன் இந்த தலத்தின் வரலாற்றில் மிக முக்கியமானவர் வால்மீகி முனிவர். சமஸ்கிருதத்தில் ராமாயணத்தை இயற்றிய அந்த மகரிஷி இந்த தலத்தில் தீவிரமான சிவ வழிபாடு செய்தார். அவரது தவத்திற்கு மகிழ்ந்த இறைவன் மருந்தீஸ்வரர் நடனக் கோலத்தில் வால்மீகி முனிவருக்கு காட்சி தந்தார். இன்றும் இந்த கோயிலில் வால்மீகி முனிவருக்கு தனி சன்னதி இருப்பது இந்த தலத்தின் பெருமையை சொல்லுகிறது. அகத்தியர் முனிவரின் திருமணக் காட்சி இந்த தலத்தின் இன்னொரு பெருமை. அகத்தியர் முனிவர் தேவர்களின் வேண்டுகோளின் பேரில் சிவ பார்வதி திருமணத்தை தென் திசையிலும் காண வேண்டும் என்ற அகத்தியரின் விருப்பத்திற்காக இறைவன் மருந்தீஸ்வரர் இங்கே திருமணக் காட்சியை அருளினார் என்பது ஐதீகம். இந்த நிகழ்வு நடந்த இடம் வன்னி மரத்தடி. அதனால்தான் வன்னி மரம் இந்த கோயிலின் தலவிருட்சமாக விளங்குகிறது. காமதேனு பால் அபிஷேகம். பால்வண்ணநாதர் ஒரு காலத்தில் காமதேனு இந்த தலத்தில் வந்து சிவலிங்கத்துக்கு பால் சொரிந்து வழிபட்டதாக புராணம் கூறுகிறது. அந்த பால் அபிஷேகத்தின் காரணமாக இங்கு உள்ள லிங்கம் பால் போன்ற வெண்மையான நிறத்தில் காட்சியளிக்கிறது. அதனால் இறைவனுக்கு பால் வண்ணநாதர் என்ற பெயரும் உண்டு. இது இந்த தலத்தின் அரிதான தெய்வீக சிறப்புகளில் ஒன்று. ஆன்மீகமும் மருத்துவமும் இணையும் தலம் மருந்தீஸ்வரர் என்ற பெயரே இந்த தலத்தின் மகிமையை சொல்கிறது. தீராத நோய்கள், மனவேதனைகள், கர்ம தடைகள் இவை அனைத்திற்கும் மருந்தாக இருப்பவர் இந்த இறைவன். அதனால்தான் பல நூற்றாண்டுகளாக நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த தலத்திற்கு வந்து வழிபட்டு நலம் பெற்றுள்ளனர். பங்குனி விழாவின் ஆன்மீக முக்கியத்துவம். பங்குனி பிரம்மோற்சவம் என்பது ஒரு திருவிழா மட்டுமல்ல. அது தமிழ் பண்பாடு, சிவபக்தி, முனிவர்களின் தவ வலிமை, தேவகணங்களின் வழிபாடு எல்லாம் ஒன்றாக இணையும் ஒரு தெய்வீக பாரம்பரியம்.
ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேலான பழமையான சிவாலயங்களில் மருந்தீஸ்வரர் கோயிலும் ஒன்று. இந்த விழாக்கள் இறைவன் மனிதர்களோடு எப்போதும் இருப்பதை நினைவூட்டுகின்றன. நிறைவு சொல்: பங்குனி மாதம் வந்தால் திருவான்மியூர் மருந்தீஸ்வரர் கோயிலில் ஒரு தெய்வீக ஒளி பரவும். அந்த ஒளி நோய்களை நீக்கும், மனதை அமைதிப்படுத்தும், வாழ்வை உயர்த்தும் இறை அருள். இந்த பங்குனி பிரம்மோற்சவத்தில் மருந்தீஸ்வரரை மனமாற நினைத்து ஒரு நிமிடம் கூட ஓம் நம சிவாய என்று ஜபித்தால் அது நிச்சயம் வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றத்தை உண்டாக்கும். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
திருவான்மியூர் மருந்தீஸ்வரர் கோயில் வரலாறு படி இது தொண்டை நாட்டு தலங்களில் ஒன்று. இங்கு இறைவன் வான்மீகி முனிவருக்கு நடனக் காட்சி அருளினார். அகத்தியருக்கு வைத்தியம் உபதேசித்தார். சோழ மன்னர்களால் விரிவாக்கம் செய்யப்பட்டது. இத்தல தியாகேசரின் நடனம் சிறப்பு. இங்கு வான்மீகி முனிவர் வழிபட்டதால் திருவான்மியூர் என்ற பெயர் வந்தது. இது திருவொற்றியூர், திருக்கச்சூருடன் தொண்டை நாட்டு தியாகராஜ தலங்களில் ஒன்றாகும். மேலும் சப்தவிடங்க தலங்களில் ஒன்றான திருவான்மியூரில் தியாகேசரின் நடன தரிசனம் முக்கியமானது. தல வரலாறு முக்கிய அம்சங்கள். பெயர் காரணம்: வான்மீகி முனிவர் இங்கு சிவபூஜை செய்து முக்தி பெற்றதால் திருவான்மியூர் என பெயர் பெற்றது. வாழ்க்கை சம்பவங்கள்: வான்மீகி முனிவருக்கு இறைவன் நடனக் காட்சி அளித்தார். அகத்தியருக்கு வயிற்று வலியிலிருந்து நிவாரணம் அளித்து மூலிகைகளை பற்றி உபதேசித்தார். சோழர் தொடர்பு: பதினொன்றாம் நூற்றாண்டில் முதலாம் இராசேந்திர சோழன் காலத்தில் கோயிலின் திருப்பணிகள் விரிவுபடுத்தப்பட்டன. தியாகராஜர். சிதம்பரத்தில் ஆருத்ரா தரிசனம் போல திருவான்மியூரில் தியாகேசரின் திருநடன தரிசனம் முக்கியமானது. இது கண்கொள்ளா காட்சி. தியாகேசரின் இது கண்கொள்ளா காட்சி. திருத்தலங்கள். தொண்டை நாட்டில் தியாகராஜருக்கு மூன்று முக்கிய தலங்கள் திருவான்மியூர், திருவொற்றியூர், திருக்கச்சூர் உள்ளன. சிறப்பு: இங்குள்ள இறைவன் அகத்தியருக்கு யோக நிலையில் இருந்த உமையின் இதயத்திலிருந்து ஆடிய நடனத்தை வெளிப்படுத்தினார். வான்மீகிக்கும் நடனம் காட்டினார். இதனால் சுவாமிக்கு தேனி விடகர் என்றும் பெயர் உண்டு. கோவில் அமைப்பு பல்லவ காலத்தின் பழமையையும் சோழர் கால விரிவாக்கத்தையும் கொண்டது. திருமுறை மண்டபம், ஐந்து தீர்த்தங்கள், ஜனமநாசினி, காமநாசினி, பாபநாசினி,
மோக்ஷ நாசினி, ஞானதாயினி உள்ளன. நம்ம அருள்மிகு மருந்து ஈஸ்வரர் சன்னதியில மூலவர் ஏன் மேற்கு நோக்கி இருக்கிறார் தெரியுமா? இதற்கான காரணம் தெரிஞ்சுக்கிட்டா நிச்சயமா உங்களுக்கு ஆச்சரியமா தான் இருக்கும். ஒரு ஐதீகத்தின்படி சூரிய பகவான் தன்னை வந்து வணங்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காகவே சுவாமி மேற்கு நோக்கி காத்துக்கிட்டு இருக்கிறாராம். இதுக்கு பின்னாடி ஒரு அழகான கதை இருக்கு. அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் தெரியுமா? சித்திரை மாதத்துல சூரியன் மேற்கு திசையில சாயும் நேரத்துல அவனோட ஒளி நேரா சுவாமி மேல பட்டா சுவாமி செந்நிறமா நமக்கு தரிசனம் தருவாராம். ஒரு காலத்துல மந்தாகம் தீவுல இருந்த அரக்கர்கள் சூரிய பகவான் தன்னோட கடமைகளை செய்ய முடியாதபடி பல தடைகள் போட்டாங்க. அதனால சூரிய பகவான் கலங்கி போனாரு. என்ன பண்ண யோசிச்சு கொண்டிருக்கும் போது வானத்துல இருந்து ஒரு அசரீரி ஒலி கேட்டுச்சு.
இன்றைய திருவான்மியூர் இருக்கிற இடத்துல ஒரு தீர்த்தத்தை உருவாக்கி அதுல நீராடி சிவபெருமானை வழிபட்டா உனக்கு தீர்வு கிடைக்கும் என்று சொல்லுச்சு. ஆனா சூரிய பகவான் நினைச்சாரு, எப்படி எல்லா வேலையும் விட்டுட்டு போக முடியும் மெனு. அப்போதான் நாரதர் ஒரு வழி சொன்னாரு. நாரதருடைய தம்பியான ஆசனியை இடியுடன் அனுப்பி அந்த கடமையை நிறைவேற்ற சொன்னாரு. ஆசனி இங்க வந்து ஒரு தீர்த்தத்தை உருவாக்கி சிவபெருமானை மனமுருகி வழிபட்டார். அதன் பயனால சூரிய பகவான் தன்னோட கடமைகளை தடையில்லாம செய்ய முடிஞ்சது. அந்த அரக்கர்களையும் வெல்ல முடிஞ்சது. எல்லா காரியங்களும் முடிஞ்ச பிறகு மாலை நேரத்துல சூரிய பகவான் நேரா வந்து இங்க சிவபெருமானை பூஜிச்சாராம். இந்த வரலாறை உணர்த்தும் விதமாகத்தான் பங்குனி பெருமோற்சவத்தின் மூன்றாவது நாள் அருள்மிகு சந்திரசேகரர் அழகிய பவளக்கல் விமானத்தில் பக்தர்களுக்கு கருணையோடு அருள் பாலிக்கிறார். சூரியனின் செந்நிற ஒளியை நினைவுபடுத்தும் அந்த விமானத்துல சுவாமி தரிசனம் தரும்போது அது ஒரு காட்சி அல்ல, ஒரு அனுபவம், ஒரு அருள். அதனாலதான் இன்னைக்கும் வரைக்கும் மருந்து ஈஸ்வரர் மேற்கு நோக்கி காத்துக்கிட்டே இருக்கிறார் அப்படின்னு ஒரு அழகான ஐதீகம் இருக்கு.
சென்னை திருவான்மியூரில் உள்ள மருந்தீஸ்வரர் கோயில் பொதுவாக வழக்கமான தென்னிந்திய கோயில் நேரங்களை பின்பற்றுகிறது. அதிகாலை சுமார் காலை ஆறு மணிக்கு தரிசனத்திற்காக திறந்து மதியம் மூடப்பட்டு மாலையில் இரவு ஒன்பது மணி வரை மீண்டும் திறக்கப்படுகிறது. குறிப்பிட்ட நேரங்கள் சற்று மாறுபடும், ஆனால் உச்ச கூட்டத்தை தவிர்ப்பதில் கவனம் செலுத்துகிறது, குறிப்பாக அமைதிக்காக அதிகாலையில். சாத்தியமான நேரங்களின் முறிவு இங்கே: காலை காலை ஆறு மணி, மதியம் பனிரெண்டு மணி முப்பது நிமிடம் தோராயமாக, மாலை மாலை நான்கு மணி, இரவு ஒன்பது மணி தோராயமாக. பார்வையிடுவதற்கான உதவிக்குறிப்புகள். சிறந்த நேரம் அதிகாலை ஆறு மணி அளவில் அமைதியை அனுபவிக்கவும், கூட்டத்தை தவிர்க்கவும். இடம் திருவான்மியூர் பேருந்து நிலையம் மற்றும் இசிஆர் சாலை அருகில். தொடர்புக்கு துல்லியமான தினசரி புதுப்பிப்புகளுக்கு நீங்கள் அவர்களை பூஜ்ஜியம் நான்கு நான்கு இரண்டு நான்கு நான்கு ஒன்று பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு என்ற எண்ணில் அழைக்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா NamaShivaya Vlogs-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை காமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோவை உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. மருந்தீஸ்வரர் கோவில் வரலாறு எப்படி இருந்தது என்று உங்க கருத்துக்களை காமெண்ட்ல கண்டிப்பா சொல்லுங்க. பை. நாளைக்கு இன்னொரு வீடியோல சந்திக்கலாம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.